நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏழு என்று சொன்னாலே பரிபூர்ணமான ஒரு மாதம். இந்த ஏழு மாதங்களை கடக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார்.
Amen.
எட்டாவது மாதம் நியூ பிகினிங் சொல்லுவாங்க, அதாவது புதிய ஆரம்பம். ஏன்னா இந்த உலகத்தை ஆண்டவர் அழிக்க சித்தமாக இருந்த பொழுது எட்டு பேரை மாத்திரம் கர்த்தர் காப்பாற்றினார்.
Amen.
நோவாவின் குடும்பம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த அந்த குடும்பத்தை கர்த்தர் பெரிய ஜல பிரவாகத்திலிருந்து பாதுகாத்து ஒரு புதிய சந்ததிகள் உருவாகும்படியாக கர்த்தர் செய்தார்.
Amen.
இந்த எட்டாவது மாதத்தில் வந்திருக்கிறோம். இந்த மாதம் ஒரு விசேஷித்த விதமான மாதம். என்ன மாதம் சொன்னால், அநேக வருஷங்களாய் அடிமைப்பட்டு கொண்டிருந்த இந்தியா சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து பெரிய விடுதலை பெற்ற ஒரு தினமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் செய்ய போகிறார்.
Amen.
புதிய ஆரம்பம் மாத்திரமல்ல, ஒரு புதிய மகிழ்ச்சியை கர்த்தர் தரப்போகிறார். புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். எல்லாம் புதுசாக மாறப்போகுது. தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நம்ம வாசிப்போம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் இந்த காரியம் நடந்த பின்பு என்று சொன்னபொழுது நீங்கள் பதினான்காம் அதிகாரம் நீங்கள் முழுவதும் நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் அழைக்கிறார். அழைத்து அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பன்னெண்டு ஒன்று சொல்லுகிறது, வாசிங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பன்னிரெண்டு ஒன்றை வாசிக்கும் போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, ஆ, இனத்தை விட்டு விட்டு
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நல்லா கவனிங்க கண்பான தெய்வ பிள்ளைங்க. ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணி அழைத்தவர் உண்மையுள்ளவர், ஒரு வாக்கு மாறாதவராக இருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்தாரோ அதை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அதான் ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாம் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நம்பி அவன் கடந்து வந்தான் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த பதினான்காம் அதிகாரம் முடிந்த பின்பு அதில் ஒரு சில சம்பவங்கள் நடக்கிறது. லோத்து லோத்தை வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கடத்தி கொண்டு போய் விடுகிறார்கள். அந்த குடும்பத்தோடு கூட இவர் ஆபிரகாம் போயிட்டு தன்னுடைய இருக்கிற உடன் வேலையாட்களை கொண்டு போய் அதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிடித்து கொண்டு விடுவித்து கொண்டு வருகிறார். விடுவித்து கொண்டு வரும்போது உன்னதமான அஹ், தேவனுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மனுஷனாக இருக்கிற மெல்கிசேதேக்கு அவருக்கு முன்பாக எதிர்படுகிறார். அவருக்கு அவர் தசமபாகங்களை கொடுத்தார் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இது நடந்த பின்பு இந்த பதினைந்தாம் அதிகாரம் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். ஏன்னா இந்த அதிகாரத்தில் தான் ஆண்டவர் சில காரியங்களை அவனுக்கு அவர் செய்கிறார், சில வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அந்த ஐந்தாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது, அண்ணாந்து பார்த்து நட்சத்திரங்களை என்ன கூடுமானாலும் உன்னாலே எண்ணு என்று என்று சொல்லி அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அந்த அதை அவனுக்கு நீதியாக என்ன சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவர் ரெண்டு காரியத்தை முதல்ல சொல்றார். அழைத்த ஆபிரகாமை கர்த்தர் அப்படியே விட்டு விடாதபடிக்கு முதலாவது வார்த்தை சொல்றார், தரிசனத்திலே உண்டாகி இருக்குது பைபிளில். நல்லா கவனிங்க, ஆண்டவர் நம்ம கூட சில நேரங்களில் வார்த்தைகள் மூலமாய் பேசுவார், சில வேத வசனத்தின் மூலமாய் கர்த்தர் பேசுவார். சில நேரங்களில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொப்பனத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசுவார், சில நேரத்தில் தரிசனத்தில் கர்த்தர் நம்மோடு பேசுவார்.
ஆமென்.
ஆனால் இந்த நாளிலே ஆபிரகாமு தரிசனத்தில் உண்டாகி, ஆபிரகாமே நீ பயப்படாதே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஒரு வேளை சில சூழ்நிலைகளை கண்டு நாம் பயந்து போகலாம். ஆபிரகாம் அதுதான் நினைச்சான், ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினாரே, இன்னும் நமக்கு எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லையேன்னு சொல்லி அவன் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபலனுமாய் மகாபலனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
Hallelujah.
அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, எதிரிகள் எப்படிதான் நமக்கு அஹ், சூழ்ந்து வந்தாலும் கர்த்தர் நம்மை கேடகமாய் இருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
Hallelujah.
கேடகம் என்று சொன்னால் நான் கடந்த நாட்களோடு சொல்லியிருக்கிறேன், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கேடகம் என்று சொன்னால் ராஜாக்கள் சண்டை போடும்போது அந்த ஈட்டியும் கேடகத்தையும் கையில் வச்சுப்பாங்க, இல்லை வாளையும் கேடகத்தையும் கையில் வச்சுப்பாங்க. எதிரிகளுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அம்புகளோ இல்லை வாளோ நம்ம மேல் படாதபடிக்கு அதை தாங்கி நிற்கிற ஒரு பாதுகாப்பான கருவி தான் கேடகம். அப்போ முதலாவது ஆண்டவர் அவனை பார்த்து முதல்ல சொல்றார், நீ பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்கிறேன், கேடகமாக இருக்கிறேன். அப்போ கேடகம் என்றாலே ஆண்டவர் இந்த மாதத்தில் உனக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாரு, ரெண்டாவது பலன்களை கொடுக்க போறாரு. அல்லேலூயா. ஒரு மரம் வச்சேன்னு சொன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது என்ன செய்யணும், பலன் கொடுக்கணும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இத்தனை வருஷமா நம்ம விசுவாச பிள்ளையா இருக்கிறோமோ, இவ்வளவு நாட்கள் நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமே, ஒரு பலன் நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்று சொல்லி நாம் ஒருவேளை வந்திருக்கலாம். ஆண்டவர் ரெண்டு வாக்குத்தத்தம், மூணு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. முதல்ல நீ பயப்படாதேன்னு சொல்றார். Don't be afraid, நீ பயப்படாத, இந்த சூழ்நிலையை கண்டு நீ பயப்படாதே.
Amen. Amen.
ஏன்னா ஆண்டவர் நிறைய வாக்கு தத்தங்கள் ஏசாயா புஸ்தகத்தில் தான் இருக்குது. பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லி முதல்ல பயப்படாதே என்று சொல்லி ரெண்டாவது சொல்றாரு, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்.
கேடகமா. ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
Hallelujah.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கேடகம் என்று சொன்னாலே கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபத்தில் பதினோராம் அதிகாரத்தில் அவர் சொல்லும்போது சொல்றார், விசுவாசம் என்னும் கேடகத்தை நீங்கள் பிடித்து கொண்டு நில்லுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் சொல்லி அவர் சொல்றார்.
Hallelujah.
அப்ப இந்த உலகத்துல பிசாசு பலவிதமான காரியங்களை கொண்டு வருகிறான். நம்மை கெடுக்கும்படியாக, நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக. யார் மூலம்னா பிசாசு கிரியை செய்வான். நல்லா கவனிங்க. நம்ம எல்லாம் என்ன இது எப்படி மருமகள் மூலமாக கிரியை செய்வான், மாமியார் மூலமாக கிரியை செய்வான், மனைவி மூலமாக கிரியை செய்வான், கணவன் மூலமாக கிரியை செய்வான். நமக்கு புரியாது. ஏன் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெபிக்கிறோமே, ஏன் இந்த மாதிரி உபத்திரம் வருதுன்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னு சொல்றார். நம்ம முதலாவது எனக்கு அன்பானவர்களே, அழைத்த தேவன் ஆபிரகாமை அவர் கடைசி வரைக்கும் அவர் பாதுகாக்கிறவராக இருந்தார்.
Amen.
அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் வயது சென்று முதிர்ந்த வயதாகும் போது கூட வேதத்தில் வாசிக்கிறோம், இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஆதி ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், அவனை சகல காரியங்களிலும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
Hallelujah. Amen.
அப்போ தேவன் ஒரு மனுஷனை அழைக்கிறார் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படியும் பொழுது அவரே நமக்கு கேடகமாயும் ஆசீர்வாதமாயும் இருக்கிற தேவனாய் இருக்கிறார்.
Hallelujah.
இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் திரும்ப வாசிங்கம்மா.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு
இந்த காரியங்கள் நடந்தபோது
கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமா.
ஆபிரகாமுக்கு தரிசனமாகி தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
ஆமென்.
அப்ப எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது இப்படியா சொல்லுகிறான். சங்கீத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பதினெட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசிங்களேன், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் பதினெட்டு ரெண்டை வாசிக்கும் போது வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் என் நம்பியிருக்க துருகமும்.
கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும்.
ஆமென், அல்லேலூயா. அவர் பாருங்க தொடர்ந்து சொல்லி கொண்டு போறார். கர்த்தர் நம்ம கேடகன் தான் சொல்றோம், ஆனா இவர் கண்மலை, கோட்டை, இரட்சணிய கொம்பு இப்படி சொல்லிக்கொண்டே போறார். அதுல ஒரு வார்த்தை சொல்றாரு, அவர் எனக்கு கேடகமா இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
இரண்டாவது ஒரு வசனத்தை வாசிக்கும் போது யாருக்கு ஆண்டவர் கேடகமா இருக்கிறார்னு சொன்னா, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ காலையில் இந்த நம்ம காலையில் ஆராதனை ஐந்து மணிக்குன்னு சொல்லி நானும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன் சொன்னேன்.
ஆமென்.
அதில் ஒரு சிலர் தான் என்ன செஞ்சுருக்கீங்க, மந்திரி காரணம் தெரியுமா? ஒரு நம்பிக்கை. கர்த்தர் இந்த மாதத்தில் என்னோட வாழ்க்கையில எனக்கு அவர் கேடகமாக இருக்க போகிறார், என்னை அவர் பாதுகாக்க போகிறார்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
என் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களை செய்ய போகிறான்னு சொல்லி விசுவாசத்தை நீங்கள் வந்திருக்கிறபடினால நிச்சயமாக சொல்கிறேன், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருக்க போகிறார்.
ஆமென்.
அதான் சங்கீதக்காரன் ரொம்ப தைரியமாக சொல்கிறான்.
அல்லேலூயா.
தம்மை வாசிக்க இருபத்தி ரெண்டு ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னை வாசிக்கும் போது,
தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது.
ஆமென், ஆ,
தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார்.
தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாக இருக்கிறார்.
ஆமென்.
அப்போ ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை கேடகமாக இருந்து கர்த்தர் பாதுகாக்க போகிறார்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நான்கு சொல்லுகிறது, ஒன்று நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். ரெண்டாவது அவர் யாருக்கு கேடகமாக இருக்கிறார்னு சொன்னால், தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவர் உனக்கு சத்தியம் பரிசையும்.
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் கேடகமும் ஆகும்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த வேத புத்தகம் தான் நமக்கு கேடகமாக இருக்குது.
அல்லேலூயா. ஆமென்.
அநேக சூழ்நிலை நான் கூட யோசிப்பேன். நேற்றைக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, உடனே வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் முதலாவது தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, அவருடைய சத்தியம் நமக்கு கேடகமாக இருக்கிறது.
ஆமென்.
அதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை, ஆமாம், இயேசு கிறிஸ்து தான் சத்தியமாக இருக்கிறார்.
விடுதலையாக்கும்.
சத்தியமாகி இயேசு கிறிஸ்துவை ஒருவன் வாசித்து அவன் விசுவாசிக்கும் போது தேவன் அந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் அவனை விடுவிக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். Praise the Lord.
அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார்.
ஆ, வைத்திருக்கிறார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார்.
உத்தமமாய் நடப்பவருக்கு கர்த்தர் கேடகமாய் இருக்கிறாராம். அல்லேலூயா சொல்லுவோமா? யோபு வேதம் சொல்லுகிறத இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொல்றார், யோபு உத்தமன்னு சொல்றார், ஆண்டவர் நீதிமான் சொல்றார். அப்ப என்னன்னா, எனக்கு அன்பானவர்களே, தேவ சமூகத்தில் தேவனுடைய வசனத்தை கை கொண்டு உத்தமமாய் நாம் நடப்போம் என்று சொன்னால் நமக்கு பாதுகாப்பே தேவையில்லை. இப்போல்லாம் நிறைய பேர் பாதுகாப்பு, கருப்பு பூனை படம் பாதுகாப்பு, அந்த பாதுகாப்புன்றாங்க. அவன் நான் விசுவாசிக்கிறேன், நீ எங்கே போனாலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி உனக்கு கேடகமாக இருக்க போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அது வியாதி வரும்போது சரி, பலவீனம் வரும்போது சரி, போராட்டம் வரும்போது சரி, பிரச்சனை வரும்போது சரி, கண்ணீர் வரும்போது சரி, கவலை வரும்போது சரி, எது வந்தாலும் கர்த்தர் உனக்கு கேடகமாய் மாறப்போகிறார்.
அல்லேலூயா.
ஏன்னா வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும். அதே நீதிமொழி முப்பது ஐந்தை வாசிக்கும் போது தேவனுக்கு மகிமை உண்டாகும். வாசிங்க ஒரு சில வசனம் மாதம் சொல்லிட்டு நான் கடந்து போகிறேன்.
தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள்.
தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டது, தம்மை அண்டிக் கொள்ளுகிற
தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு
அவர் கேடகமானவர்.
ஆமா, அவர் கேடகமானவர்.
அவர் கேடகமானவர்.
அண்டிக் கொண்டோம். அநேக நேரங்களில் இந்த நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன் சங்கீதம், அது ஃபுல்லாக கேடகமாகிய தேவனே சூரியனும் கேடகமானவன் வரும். அப்போ என்னென்னா, நம்ம அநேக நேரத்தில் யோசிக்கிறோம், ஒரு பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வேளையிலே கர்த்தரே உனக்கு கேடகமாக இருந்து இந்த மாதத்தில் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமென்.
ரெண்டாவதாக பலன். வேதத்தில் வாசிக்கும் போது எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பலன்களை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பலன் வேற, பலன் வேற. அல்லையா சொல்லுவோமா? அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கமா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்.
இந்த காரியங்கள் நடந்த போது உண்டாகி, ஆபிரகாமே, ஆ, ம், நான் உனக்கு மகா பெரிய பலன்.
பலனுமாய் இருக்கிறேன்.
என்னம்மா சரியா வாசிக்கணும், பலனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
பலனுமாய் இருக்கிறேன்.
அப்ப பலன்களை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் பாருங்க, நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, ஒரு மரத்தை வைத்து விட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலனே இல்லைன்னு சொன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம எவ்வளோ வேதனைப்படுவோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல உனக்கு நான் பாதுகாப்பா இருக்கிறேன், ரெண்டாவதாக நான் உனக்கு பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறேன். இல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
பலனும் அவர்தான், பலனும் அவர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
பலன்கள் யாவும் அவரே அளிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பூமி தன் பலனை கொடுக்கும். ஒருவேளை பலன் கொடுக்காம இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உன்னோட வாழ்க்கையில காணப்பட்டாலும் ஆண்டவர் பலன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
ஆனால் ஆபிரகாமுக்குள்ள இருந்த விசுவாசம் நமக்குள்ளே காணப்படணும்.
அல்லேலூயா.
ஆபிரகாமுக்குள்ளே இருந்த கீழ்ப்படிதல் நமக்குள்ளே காணப்படணும்.
ஆமென்.
ஆபிரகாமுக்குள்ள இருந்த நம்பிக்கை நமக்குள்ளே காணப்படணும். ஆண்டவர் சொல்றார், வானத்து நட்சத்திரம் என்ன செய்? வாசிச்சு பாருங்க, அந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், மூணாம் வசனத்தை வாசிங்களேன், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்தி புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலேயே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றார்.
பின்னும் ஆபிரகாம், தேவரீர் புத்திர சந்தானம் அருளவில்லை, ஆ, சுதந்திரவாளி இருக்கிறார் என்றார்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிள்ளை கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமா
ஆ, ம், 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 அழைத்து பார், நட்சத்திரங்கள் எண்ணம் கூடுமானால் ஆ, எண் என்றார்.
நாளே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ம், போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட அவன் சொல்றார். ஒருவேளை அவன் சொல்றான், ஆண்டவரே நான் எல்லாம் இருக்குது என்கிட்ட, செல்வம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லும்போது கூப்பிட்டு வந்து சொல்ல, வானத்தை அண்ணாந்து பார்ப்பான் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்றார் ஆண்டவர்.
ஆமென்.
அப்ப என்னன்னா, கடைசி நாட்களில் ஆண்டவருக்கு பிரியமாய் நாம் ஜீவிக்கும் போது ஆண்டவர் சொல்றார் இல்லையா, நான் அளிக்கும் பலன் அவனவன் கிரியைக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன்.
என்னோடு கூட வரும்.
ஆமாம், பலன்களை கொடுக்கிற தேவன்.
ஆமென்.
நிறைய காரியங்கள் பலனை குறித்து எடுத்தால் நிறைய காரியங்கள் நம்ம எடுக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இது அது வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது வந்து அதிகாலை வேளையாக இருக்கிறபடினாலே நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவதாக இன்றைக்கு இந்த வாக்கு தத்தம் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாது. ஃபஸ்ட்டு சொல்ற, பயப்படாது, எந்த சூழ்நிலை வந்தாலும் பயப்படாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏன்னா வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் அப்போது உங்களை விட்டு ஓடி போவான்.
ஓடிப்போவான்.
முதல்ல பயப்படாது. ஆண்டவர் சொல்ற வாக்கு தத்தம் அதுதான். ஒவ்வொரு மாதமும் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். முதலாவதாக பயப்படாதே. ரெண்டாவதாக அவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன்.
கேடகமும். ஆமென்.
கேடகம் என்று சொன்னால் உன்னை சுற்றி நின்று உன்னை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
சூழ பாளையம் இறங்கி உன்னை அவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
சூழ பாளையம் இறங்கி உன்னை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் விசுவாசம் என்னும் கேடகம் எப்போதும் உனக்குள்ளே இருக்கணும்.
ஆமென்.
சில நேரத்தில் பிசாசு என்ன செய்வான்? அவிசுவாசமான காரியத்தை உனக்குள்ளே அனுப்புவான், தற்கொலை உணர்வுகளை அனுப்புவான், போராட்டங்களை அனுப்புவான், கண்ணீரை அனுப்புவான், பலவீனத்தை அனுப்புவான்.
ஆமென்.
அந்த நேரத்தில் விசுவாசம் என்ன கேடகம், இயேசு என்னோடு கூட இருக்கிறார், நான் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்ங்கிற அந்த விசுவாசம் உனக்குள்ளே இருக்குமானால் அந்த கேடகம் உன்னை பாதுகாக்கிறதா இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
ரட்சிப்பின் கேடகத்தை கர்த்தர் தான் நம்ம கொடுத்துருக்கிறார்.
ஆமென்.
சங்கீதக்காரர் சொல்றார், ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குன்னு சொல்றார். அப்ப ரட்சிப்பின் கேடகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இதை மாத்திரம் ஞாபகம் வச்சுங்க. என்னை சுற்றி எப்போதும் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. என்னை சுற்றி கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். என் பலவீனங்கள் எனக்கு அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். என் போராட்டத்தின் மத்தியில் உதவி செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆக இந்த நாளிலே இந்த மாதத்திலே கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொன்ன வாக்குத்தத்தம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது.
ஆமென்.
நீங்கள் அதை பார்க்க போறீங்க, ஒரு பலனை பார்க்க போறீங்க, ஒரு பலன் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகிறது. இது வரைக்கும் நீங்கள் செய்த காரியங்கள், இது வரைக்கும் நீங்கள் செய்த ஜெபத்திற்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுக்க போறார்.
ஆமென்.
என்ன பலன் பார்த்தா, நான் சொன்னார் இல்லையா கடைசியில் வெளிப்படுத்தல் விஷயத்தில், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது சொல்லி.
என்னோடு கூட. ஆமென்.
ஒருவேளை யாரெல்லாம் உண்மையாய் தேவ சமூகத்தில் ஜெபித்து வேதத்தை வாசிக்கிறார்களோ அவருக்கு ஒரு பலனை இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுக்க போறார்.
ஆமென். ஆமென்.
அந்த பலன் நீங்கள் ருசி பார்க்க போகிறீங்க.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க போகிறார்.
ஆமென். ஆமென்.
எல்லா கண்களை மூடி தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா கண்களை மூடுவோமா? ஹல்லேலூயா.
வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒருபோதும் ஒழிந்து போகலன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இந்த காலை வேளையில் அவர் சொல்ற வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஆண்டவரே, அந்த வாக்கு தத்தம் நிறைவேறட்டும் ஐயா. பயப்படாதேன்னு சொன்னீங்களே, don't be அஃப்ரைடுன்னு சொன்னீங்களே, பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் அவர் நீ பலனை கொடுக்கிற தேவனாக இருக்கிற ஐயா. ஒரு பலனும் எங்கள் வாழ்க்கையில் நான் பார்க்கல. எத்தனை வருஷம் விசுவாசியாக இருக்கிறோம், எத்தனை வருஷம் ஆண்டவர் உமக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனை வருஷம் நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு வேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரு பெரிய பலனை கர்த்தர் கொடுத்து உங்களை கர்த்தர் ஆஸ்வதிக்க போகிறார். நம்ம எல்லாம் கண்களை மூடுவோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. திரும்ப அந்த ஒரு வரியை பாடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பலனே, என் கோட்டையே, அந்த பாடலை பாடுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே.
என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே.
நாம் ஜெபம் பண்ணுவோம். Praise the Lord.
ஏசப்பா, ஸ்தோத்திரிக்க தகப்பனே, அப்பா, நேற்று மாறாத.